மதுரையில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவில் இன்று 12/4/2022 செவ்வாய்க்கிழமை 8ஆம் நாள் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இன்று இரவு 8.20 மணிக்கு மேல் 8.44 மணிக்குள் மீனாட்சி அம்மனுக்கு அம்மன் சன்னதி ஆறுகால் பீடத்தில் பட்டாபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. அப்போது மீனாட்சி அம்மனுக்கு கிரீடம் சாற்றி செங்கோல் கொடுத்தல், அதன் பின் திருக்கோயில் தக்கார் கருமுத்து டி கண்ணன் அவர்கள் மீனாட்சி அம்மனிடமிருந்து செங்கோல் பெற்று சகல விருதுகளுடன் சுவாமி சந்நிதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து பின்னர் மீண்டும் மீனாட்சி அம்மன் திருக்கரத்தில் செங்கோலை சமர்ப்பிக்கும் அற்புத நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த 8ஆம் நாள் திருவிழா தத்துவமும் பலனும் யாதெனில், 8ஆம் நாள் திருவிழாவில் இரவு மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும். மீனாட்சி அம்மனுக்கு அம்மன் சன்னதி ஆறுகால் பீடத்தில் ரத்தின ஆபரணங்கள் இழைத்த ராயர் கிரீடம் சாற்றி ரத்தினங்கள் இழைத்த செங்கோல் வழங்கி ஆராதனைகளுடன் இனிதே பட்டாபிஷேகம் நடைபெறும். அருள்மிகு மீனாட்சி அம்மன் மதுரை நகரின் ஆட்சி பொறுப்பை ஏற்பது என்பது ஐதீகம். சித்திரை முதல் ஆவணி வரை 4 மாதங்கள் அம்மன் ஆட்சி நடைபெறுவதாக ஐதீகம். எனவே பக்த கோடி பெருமக்களே, 8ஆம் நாள் உற்சவம் தன் வயத்த நாதல் முதலிய கடவுட்குணங்கள் எட்டினையும் விளக்குதற் குறிப்புடையதாகும். கடந்த சித்திரை திருவிழா மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் நடந்தபோது அம்மனிடமிருந்து செங்கோலை தக்கார் கருமுத்து தி கண்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் அற்புத காட்சிதான் பார்க்கிறோம். இந்த வருடமும் அவரே மீனாட்சி அம்மன் செங்கோலை பெற்று சுவாமி சந்நிதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வர இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரவு 9 மணி அளவில் கோவில் கிழக்கு கோபுர வாசல் வழியாக வெள்ளி சிம்மாசன வாகனத்தில் மீனாட்சி அம்மன் செங்கோல் கையில் ஏந்தி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க மதுரை நகர வீதிகளான கீழமாசி வீதி, தெற்குமாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்குமாசி வீதிகளில் உலா வருகிறார். அம்மனுடன் சிவபெருமானும் பிரியாவிடை அம்மனும் நகர்வலம் வருகின்றனர். இந்த நகர்வலம் 4 மாசி வீதிகளில் இரவு 9 மணி முதல் 12.30 மணி வரை நடைபெறும். எனவே பக்தகோடி பெருமக்களே, செங்கோல் ஏந்தி பட்டாபிஷேக திருக்கோலத்துடன் பவனி வரும் மீனாட்சி அம்மனை பொறுமையாக தரிசனம் செய்து அவரிடம் ஆசி பெறுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஏராளமான ஆன்மீக தகவல்களை பெறுங்கள். மீண்டும் நன்றி, வணக்கம்.